அது ஒரு வார்த்தை கூட பேச வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் நீங்கள் வந்து சேர்ந்திருக்கும் சீயோன் மலை வாழும் கடவுளின் நகர், விண்ணக எருசலேம். அதனை பல்லாயிரக்கணக்கான வானதூதர் சூழ்ந்துள்ளனர். விண்ணகத்தில் பெயர் எழுதப்பட்டுள்ள தலைப்பேறானவர்களின் திருச்சபை விழா கூட்டமென அங்கே கூடியுள்ளது. நிறைவு பெற்ற நேர்மையாளர்களோடு சேர்ந்து அனைவருக்கும் நடுவரான கடவுளின் முன்னிலையில் புதியதோர் உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையில் நிலைக்கின்றீர்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவரே மாட்சி உமக்கே. எலிசபெத்துக்கு பேறு காலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரில் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். 8ஆம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அதற்கு அவரிடம், உம் உறவினுள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள். அதற்கு அவர் எழுது பலகையை ஒன்றை கேட்டு வாங்கி, இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லாரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவர் வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேயா மலை நாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் நிறுத்தி, இக்குழந்தைக்கு எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. அன்பான சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளுக்கு முன்தான் எலிசபெத் அம்மாள் கருத்தாங்கியிருந்தார். அவர் ஒரு மகனை பெற்றெடுக்க இருந்தது. அதை ஆண்டவர் அவருக்கு ஆசீர் வழங்கி அந்த குழந்தை பிறக்க அவருக்கு ஆசீர்வாதமும் கொடுத்திருக்கிறார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தவர்கள் உறவினர் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தார்கள். ஏனென்றால் எலிசபெத் அம்மாளுக்கு வயது முதிர்ந்தது. கருவுற இயலாத அந்த தாய் ஒரு மகனை பெற்றெடுக்கிறார் என்றால் அது ஆண்டவரின் செயலாகத்தான் இருக்கும். அதனால்தான் அந்த குழந்தை பிறக்கும் முன்பே தன் தாயின் தந்தையின் நாவை கட்டிவிடுகிறார். ஏனென்றால் செக்கரியாவை பற்றி யாரும் ஒரு வார்த்தைக்கு பேசக்கூடாது என்று வாய் நாவை கட்டுகிறார். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, இந்த குழந்தைக்கு யோவான் என்று பெயரிடுங்கள் என்று கூறும்போது எல்லோரும் கேட்டு அங்கிருப்பவர்கள் அனைவரும் அவர் தந்தையை ஒரு வார்த்தை கேட்டுக்கொள்ளலாம் என்று சொல்லி அவர் நாவை கட்டு போட்டிருப்பதால் அவரால் பேச முடியவில்லை. கூட ஆண்டவர் அவருக்கு எல்லாம் அவருக்கு நலமாக செய்தார். கடவுளுக்காக நான் உயிரை தர நான் எல்லாம் தகுதி உள்ளவன் என்று எல்லா உண்மைகளும் ஆண்டவருடைய கைவன்மையை அந்த குழந்தை பெற்றிருந்தது. யோவான் என்ற குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்கும் அந்த குழந்தையை இதோ அன்னை மரியாள் அவர் தாயை போய் சந்தித்து அவர்களை வாழ்த்தும் போது அவர்களுடைய வயிற்றில் இருக்கும் குழந்தை துள்ளி தூரமாக சென்று அந்த எலிசபெத் அம்மாளை சந்திக்கிறார். அந்த எலிசபெத் அம்மாளை சந்தித்தவுடன் 3 மாதங்கள் அவருக்கு சேவை செய்கின்றார். என்ன சேவை என்றால், குழந்தை பிறக்க முடியாத அளவில் இருக்கும் அந்த தாய்க்கு உதவி செய்கிறார்.
பாவை கீதம் பாடியே உன் புகழை பாடுவேன். உன் அன்பின் பெருமை ஆயிரம் விளங்க ஆந்தை போற்றுவே. ஆவகீதம் பாடி உன் புகழை பாடுவே. உன் அன்பின் பெருமையாகிலும் விளங்க ஆண்மை போற்றுவே. ஆவே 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 ஆவே. பாவிகளின் நாரகமே பாடுவரே அன்பின் தாயே என் குரல் கேளம்மா. அன்பின் தாயே என் குரல் கேளம்மா. ஆவகீதம் பாடி உன் புகழை பாடுவே. உன் அன்பின் பெருமையாகிலும் விளங்க ஆண்மை போற்றுவே. ஆவே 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 ஆவே. தாயனவே நாம் அழைத்தோ தாய் அன்பில் வாழுவோ. தாயனவே நாம் அழைத்தோம் தாய் அன்பில் வாழுவோம். மாய உலகிலே காத்திடுவாயம்மா. மாய உலகிலே காத்திடுவாயம்மா. ஆவகீதம் பாடி உன் புகழை பாடுவே. உன் அன்பின் பெருமையாகிலும் விளங்க ஆண்மை போற்றுவே.
Ave, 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 Ave.
அன்பானவர்களே, நம்முடைய DCC secretary N Vasanthakumar அவர்கள் நம்முடைய ஆலயத்திற்கு தொடர்ந்து பல வருட காலமாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அன்னையின் புனிதமான கொடியை ஏற்றி வைக்கின்றார். அவர் நம்முடைய தொகுதியில் எங்கு கொடியேற்ற அவருக்கு அழைப்பு கொடுத்தாலும் அங்கு சென்று அவர் கொடியேற்றி வைப்பார். ஏனென்றால் அவர் எம்மதமும் சம்மதம் என்ற சமதர்மத்தில் மக்கள் சேவையே மகேஸ்வரன் சேவை என்று தொடர்ந்து சேவை செய்து கொண்டு வருகின்றார். அப்படிப்பட்ட மனிதன் இன்று கொடியேற்ற வருகை தந்திருக்கிறார் என்றால் அது எல்லோருக்கும் அந்த பாக்கியம் கிடைப்பதில்லை. ஏனென்றால் இங்கு கொடியேற்ற எவ்வளவு பேர் வந்து நமக்கு கொடியேற்ற வேண்டும், பெரிய பெரிய மினிஸ்டர்கள் எல்லாம் வந்து கேட்டாங்க. நான் சொல்லிட்டேன், நான் 10 பேருக்கு நம்ம பேரை கொடுத்துட்டுக்கிறோம், ஆனால் திருப்பி அவங்கள வந்து நம்ம இது பண்ணுவோம், டிலீட் பண்ணக்கூடாதுன்னு அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குதுன்னா அது நம்மளுடைய சித்தம் இல்லை, இறைவனுடைய சித்தம் தான். அதனால இன்னைக்கு அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குதுன்னா கடவுளுக்கு நன்றியை சொல்லிவிட்டு மதிப்புக்குரிய என் வசந்தகுமார் அவர்களுக்கும் எம் வசந்தகுமார் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அன்னை நல்ல ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம், சமாதானம், நிம்மதி கொடுக்கும்படி அன்னையிடம் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போலதான் இங்கு நூற்றுக்கணக்கான ஜனங்கள் வந்திருக்கின்றார்கள், அன்னையின் பக்தர்கள். அவர்களுக்கும் நல்ல ஆரோக்கியமும் ஐஸ்வர்யம், சந்தோஷம், சமாதானம் நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் கேட்கும் பணத்தை நிச்சயமாக அன்னை கொடுப்பார் என்று முடித்துக்கொண்டு இப்பொழுது வசந்தகுமார் அவர்களை ஒரு 2 நிமிடம் பேசும்படி ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
எந்த வசதி? ஹலோ, எல்லாருக்கும் ஈவினிங் வணக்கம். இவ்வளோ பேர் வந்திருக்கிறீங்க. மாதாவுடைய சித்தம் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இவ்வளோ பக்தியாக நீங்களாம் வந்து மழை வருது, ஆனால் மழை வரல. ஏன்னா உங்க பக்தி தான் வந்து மழையை நிற்க வச்சிருக்குது. ஏன்னா உண்மையாக சொல்கிறேன் நான், அம்மா வந்து தாய் வந்துட்டு ரொம்ப முக்கியமானவங்க நம்ம எல்லாருக்குமே. ஒரு வீட்லேயும் அவங்க தான் தாய் இருக்கிறவங்க தான் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் அம்மாவை பார்க்க வரவங்க எல்லாரும் வருவாங்க. அந்த தாய் இல்லைனாக்கா அந்த வீட்டுக்கு யாருமே வர மாட்டாங்க. அதுக்காக அம்மாவை இருக்கிறவங்க ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா நம்மள, நான் இல்லை அம்மா, மாதா தான் அம்மான்னாங்க. இவங்க பாட்டு கேட்டுருக்கீங்க, ஒரு நல்ல பாட்டுங்க அது. என்ன, நான் இல்லை அம்மா, நான் முன்னைத்தான் காட்டினேன்னு சொல்லிட்டு மாதா மாதாவின் கோயிலில் மணி தீபம் ஏற்றினேன், தாய் என்று உன்னைத்தான். அந்த அம்மா வந்து அம்மா தாய் இல்லைன்றாங்க. அம்மாவே வந்துட்டு மாதா தான் காமிக்கிறாங்க. தாய் என்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன் என்றாங்க. அந்த வார்த்தை இருந்ததுனாக்கா அந்த தாய்க்கு எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை பாருங்க, எவ்வளோ முக்கியம் அந்த அம்மாவுக்கு. அதுக்காக இருக்கிறவங்கெல்லாம் வீட்டு ஆயங்கள்லாம் இருக்குவாங்க, வயசானவங்க இருக்குவாங்க, வர முடியாதவங்க பேர் இருக்குவாங்க. அவங்கெல்லாம் நீங்கள் வேண்டிக்கோங்க. நம்ம பிறருக்கு வேண்டிக்கிறதா நம்மளுக்கு கடவுள் அவர் தெரியும் என்ன வேணுன்றது அவர் கண்டிப்பாக தெரியும். இப்போ ஆனந்த சார் சொன்னார், கொடிக்கு இந்த கொடி யாரும் நிற்க முடியாது. ஏற்கனவே நீங்கள் பிடிக்கல, அவங்க அந்த அம்மா பிடிச்சிருந்தாங்கன்னா அதுதான் நடக்கும். இன்னைக்கு நம்ம சார் வசந்தகுமார்னு சொல்லிட்டு ஸ்டேட் செக்ரட்டரிங்க அவர். இவர் அன்எக்ஸ்பெக்டட் வந்தாரு. எனக்கு சந்தோஷம். யாரும் லாஸ்ட் டைம் டாக்டர் மோகன் வந்தாரு, எல்லாம் இட்டு வந்தார். நான் ஒண்டி வரது இல்லை, அவங்க எல்லாரும் வரணும். திடீர்னு கூப்பிட்டேன், வா வரலாம்னு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி திடீர்னு வரும்போது நான் கூப்பிடல, அந்த அம்மா என் மனசுல பொண்ணு கூப்பிட வைக்கிறாங்க, இவங்க வராங்க. இங்க அவருக்கும் பக்தி ரொம்ப நல்ல மனுஷன். அவரும் கடவுள் பக்தி, எம்மதமும் சம்மதமும் இருக்கிறவர். அவங்க ஏரியாவில் ரொம்ப நல்ல வேலைகள் செஞ்சுன்னு இருக்காரு, ரொம்ப பேர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாரு, அப்படிலாம் இருக்கிறாரு. இருந்தால் இப்ப எல்லாம் இருக்கிற நம்ம வந்துக்கிறீங்க சீக்கிரமா இவ்வளோ பேருக்கும் உங்களுடைய மனசுல என்னென்ன இருக்குதுன்றது அந்த அம்மாவுக்கு தான் தெரியும், ஆண்டவருக்கு தெரியும். நீங்க பக்தியோடு நீங்க வேண்டுனீங்கன்னா 100% உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவாங்க. அம்மா மூலியமா ஆண்டவர்கிட்ட பேசி உங்களுடைய குறைகள்லாம் தீரும். இதோட என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி.
இப்பொழுது மதிப்புக்குரிய என் வசந்தகுமார் அவர்கள் பேசினார். அவருக்கு ஆலயத்தின் சார்பாக நன்றியை தெரிவிக்கின்றோம். மற்றும் இப்பொழுது State General Secretary, Karnataka KPCC General Secretary M Vasanthakumar அவர்கள் பற்றி ஒரு இரண்டு வார்த்தை பேசும்படி ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னோட நன்றிகள். இங்கே அம்மாவுக்கு நான் முதல்ல அர்ப்பிக்கிற வணக்கம். அவ்வளோ தமிழ் வரல கூட ரெண்டு பேச்சு மாத்திரம் பேசுகிறேன். இந்த ரோட்டில் வந்து பார்த்தா நிற்கும் போது உங்களோட அம்மாவோட ஆசீர்வாதம் எல்லாரும் பேர் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அம்மானா ஒரு தாய், அந்த தாயோட அது ஒரு பெண்ணு, பெண்ணோட தாய் தான் அம்மா. அம்மான்ற ஆசீர்வாதம் உங்கள் எல்லாரும் மேல இருந்தா அது ரொம்ப பெரிய ஆசீர்வாதம். நான் ಕನ್ನಡದಲ್ಲಿ பேசுகிறேன். ಈ ಮಳೆಯಲ್ಲೂ ಸಹ ಈ ದೇವರನ್ನು ನೆನೆಸಿ ತಾವೆಲ್ಲ ಬಂದಿರೋದಕ್ಕೆ ನನ್ನಿಂದ ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ವಂದನೆಯನ್ನು ಅರ್ಪಿಸ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಆ ತಾಯಿ ದೇವರು ನಿಮ್ಮೆಲ್ಲರ ಆಶೀರ್ವಾದ ಇದೇ ಥರ ಕೊಡಲಿ. ಇದೇ ಥರ ಪ್ರತಿ ವರ್ಷ ಆ ಅಮ್ಮನ ಆಶೀರ್ವಾದ ನಿಮ್ಮ ಮೇಲಿದ್ದರೆ ತಾವೆಲ್ಲರೂ ಈ ಕ್ಷೇತ್ರದಲ್ಲಿ ತುಂಬ ಜನಪ್ರಿಯರಾಗ್ತೀರಿ. ಒಳ್ಳೆಯದಾಗಲಿ, ನಿಮಗೆ ಆರೋಗ್ಯ ಭಾಗ್ಯ ಕೊಡಲಿ. ಆ ಅಮ್ಮ ನಿಮ್ಮ ಎಲ್ಲರ ಮೇಲೆ ಆಶೀರ್ವಾದ ಇರಲಿ. ತಾವು ಇಲ್ಲಿ ನನ್ನ ಕರೆದು ಎರಡು ಮಾತಾಡಿ ಕೊಟ್ಟ ಅವಕಾಶಕ್ಕೋಸ್ಕರ ತಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ, ಇಲ್ಲಿರೋ ಬಂದಿರೋ ಎಲ್ಲ ಮಹಿಳಾ ಮತ್ತು ಮಕ್ಕಳ, ಇಲ್ಲಿ ಹಿರಿಯರು, ಈಗ ನಾವು ಇಲ್ಲಿ ಸೇರಿರೋ ಎಲ್ಲರಿಗೂ ನನ್ನ ಧನ್ಯವಾದಗಳು ಅರ್ಪಿಸ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಅಮ್ಮಗೆ ಇನ್ನೊಂದು ಸಾರಿ ವಣಕಂ சொல்லுது என்னோட பேச்சு முடிக்கிறேன். ಧನ್ಯವಾದಗಳು.
ತುಂಬ ಧನ್ಯವಾದ ಎಂ ಎಸ್ ವಸಂತಕುಮಾರ್ ಅವರಿಗೆ.
அன்னை மரியே, ஆரோக்கிய அன்னையே, வேளாங்கண்ணியில் இரக்கத்தின் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் ஆண்டவளே, எங்களின் ஆன்ம உடல் நோய்களை அகற்றி எங்களுக்கு ஆறுதலாயும் அடைக்கலமாயும் இருந்தருளும். உமது பேருதவி எண்ணற்ற பிணியாளர்களை நலமடைந்து உள்ளனர். உமது வல்லமையையும் தயவையும் நம்பி நாங்கள் உம்மை நாடி வந்துள்ளோம். உம் திருமகனையும் உம்மையும் அன்பு செய்து இறை தொண்டர்களாக நாங்கள் விளங்குமாறு செய்தருளும். எங்கள் ஆன்மா அருள் வாழ்வை வளப்படுத்தி அருளும். உலக துன்பங்களிலும் மனவேதனைகளாலும் அல்லலுறுபவர்களுக்கு அருகிலிருந்து உமது தாயன்பு ஆறுதலையும் இறைவனின் திருவுளத்திற்கேற்ப நான் அத்தகைய துன்பம் வேதனையில் நின்று அவர்களை காத்து ரட்சித்தருளும். பாவ சேற்றில் சிக்குண்டவர்களை உமது அருள் நீரால் கழுவியருளும் தாயே. ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆமென். விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஜெபிப்போமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல மக்கள் இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இவ் நவநாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் அடியாளும் எம் தாயுமாகிய புனித கன்னி மரியாளை நினைவு கூர்ந்து அவர் தன் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகிறோம்.
ஆமென்.
இயேசுவின் மிகவும் தூய இருதயமே, மரியாயின் மாசற்ற இருதயமே, புனித சூசையப்பரே, சகல அச்சிஷ்டவர்களே, சகல சம்மன்சானவர்களே, தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே இயேசுவுக்கே புகழ்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்னையே, தாயே, ஆரோக்கிய மாதாவே, அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா.
தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? பெற்றவள் நீ அல்லவா? ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, அம்மா அருள்மழை பொழிந்திட தெரிந்தவளே, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, வேளை மாநகர் வாழ் மரியே வாழி, மரியே வாழி.
ஹலோ. இப்பொழுது ஆலயத்தின் சார்பாக ரூபன் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார் மதிப்புக்குரிய வசந்தகுமார் அவர்களுக்கு. மற்றும் பாபு அவர்கள் மலர் மாலையை அன்பு மாலையாக அணிவிப்பார். மற்றும் KBCC general secretary மதிப்புக்குரிய எம் வசந்தகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவிக்கின்றார் மதிப்புக்குரிய ரூபன் அவர்கள். மற்றும் மணி மாலையை மாணிக்க மாலையாக அணிவிக்கின்றார்கள். எல்லோருக்கும் நன்றி.